வணக்கம் வீவர்ஸ். கிடாரங்காய் ஊறுகாய். நமக்கு முதல்ல டாக்டர்லாம் வந்து ஊறுகாயெல்லாம் பார்க்கக்கூட கூடாதுன்னு இப்போ நிறையா கண்டிஷன்ஸ் வந்துடுறது. இருந்தாலும் ஊறுகாய் இல்லாமல் சில பேரால் சாப்பிட முடியாது. அதில் நானும் ஒருத்தி. இப்போ கிடாரங்காய் ஊறுகாய் எப்படி போடலான்னு பார்க்கலாம். முதல்ல அது வந்து ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு காய். கல்லீரலை பாதுகாக்கும், ஜெரிமானத்தை சீர்படுத்த உதவும், வைட்டமின் சி இருக்குது, கால்சியம், மக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, வாய் சுத்தமாக இருக்க உதவும், மன அழுத்தம் குறையும், எடை குறையும், இன்னும் சொல்லப்போனால் புற்றுநோய் மற்றும் சர்க்கரை நோயை கூட கட்டுக்குள் வைத்திருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஊறுகாயாக எடுத்துக்கொள்ளும்போது கவனம் தேவை. இதை நீங்கள் கடைபிடிச்சு தான் ஆகணும். ஊறுகாயை நிறையா சாப்பிடக்கூடாதுன்னு இப்போ டாக்டர் சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். வாங்க இப்போ இந்த ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து 4 கிடாரங்காய் எடுத்துட்டுருக்கேன். நல்லா மஞ்சள் குளிச்சுண்டு பழமாக இருக்கிறதா கிடச்சிது. ஒரு பாத்திரம், அகலமான பாத்திரத்தில் அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம் போட்டு வச்சுட்டேன். எனக்கு கத்தியில் நறுக்க வராது, அருவாமனையில் தான் நறுக்க வரும். அதனால் நான் உட்காந்தபடிக்கு அதை நறுக்கியிருக்கேன் பாருங்க. இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே வளையம் வளையமாக கொண்டு வந்துட்டோம்னா அது பீசஸ் போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. இல்லை உங்களுக்கு கத்தியால் பீசஸ் போட தெரியும், நல்லா மேடையிலேயே வச்சுட்டு பண்ணுறேன் அப்படின்னா பண்ணலாம். அவாவாளோட சாமர்த்தியம் அது. நான் இது மாதிரி போட்டுருவேன், ரிங் மாதிரி போட்டுட்டாக்கா நம்ம அதுலேருந்து பீசஸாக கட் பண்ணி அழகாக போடலாம், ஈஸியாக இருக்கும். எனக்கு இது பழக்கம், அதனால போடுறேன். எலுமிச்சங்காய் ஊறுகாய் மட்டும்தான் 4ஆ 8ஆ அப்படின்னு நறுக்கி போடுறது. இப்போ பாருங்க, நான் குட்டி குட்டி பீஸாக போட்டிருக்கேன். இதில் எப்போவுமே சதப்பகுதி நிறையா இருக்கும். விதையை எடுத்துட்டு இது மாதிரி அந்த உப்பு மஞ்சள் பொடியில் போட்டு ஒவ்வொரு தடவை போடும்போதும் அது வந்து கடுத்து போயிடாமல் இருக்கிறதுக்கு, கருத்து இல்லை கடுத்து போயிடாமல் இருக்கிறதுக்கு அதை அப்பப்போ கலரிடணும். அடுத்தடுத்த காயை நறுக்கி அதில் போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து அதே மாதிரி கலரணும். இப்போ அடுத்த காய் நறுக்கி போட்டிருக்கேன் பாருங்க. இதையும் நம்ம அதே மாதிரி அதை இதோட சேர்த்து கலந்துடலாம். இன்னும் 2 காய் பாக்கி இருக்குது, அந்த காயும் நறுக்கி போட்டுடலாம். அந்த காயும் நறுக்கி போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் டோட்டலாக நல்லா கலந்து வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டுறணும். அமுக்கி அமுக்கி விட்டுட்டோம்னா இது மாதிரி நல்லா கலந்துட்டு நான் அதில் இருந்த சாறையும் அதிலேயே வடிகட்டி விதையெல்லாம் இல்லாமல் ஊற்றிட்டேன். இது மாதிரி அமுக்கி வச்சுட்டு ஒரு தட்டை போட்டு நல்லா வெயிட் வச்சு கேப் இல்லாமல் மூடி வச்சிடணும். 2 நாள் 3 நாள் அதுக்கு மேலே ஆகாது. 2 நாளுக்குள்ளே ஊறிடும். என்ன தான் ஊறினாலுமே கிடாரங்காய் தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து இப்போ நம்ம அடுத்த நாள் நான் எடுத்து கலர்றேன் பாருங்க. அடியில் அந்த சாரோடு இருக்குது. இப்போ இதை கலரிட்டு திருப்பியும் இதை மூடி வச்சிடலாம். திருப்பியும் அடுத்த நாள் தான் நான் எடுத்து போட்டிருக்கேன். ஒரு நாள் விடிகாலம்பரை போட்டதுனால 2 நாள் முழுக்க ஆகிடுத்து. இப்போ குட்டி பான்லியில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நான் என்ன பண்ணினேன்னா, ஃபஸ்ட்டு எண்ணெயை வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு சிட்டிகை எண்ணெய் வச்சு கடுகை தாளிச்சிட்டேன். தாளித்த பிறகு கூட ஒரு 100 கிராம் 150 கிராம் எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அந்த எண்ணெய் லைட்டாக சுட்டதும் இப்போ எடுத்து இதில் விட்டுடலாம். இதில் நான் வந்து 50 கிராம் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். கடையில் வாங்கின மிளகாய்த்தூள் தான் போடுறேன். ஏன்னா மிக்சியில் பொடிச்சும் போடலாம், நம்ம மிளகாய் மிக்சியில் பொடிச்சும் போடலாம். நான் வந்து கடையில் வாங்கின தூள் தான் நான் இப்போ போட்டிருக்கேன். கடுகு ஆல்ரெடி வெடிச்செடுத்து அப்புறம் இப்போ எண்ணெய் அது மேலே கொஞ்சம் கூட விட்டுட்டு சுட வச்சாச்சு. இப்போ அந்த சுட்ட எண்ணெயை விட்டுடலாம். கிட்ட கிட்ட 150 கிராம் இருக்கும் இது. விட்டாச்சு. இப்போ இதை அழகாக கலந்து கொடுத்துடலாம். இப்போ திருப்பியும் பாண்லி அடுப்பில் வச்சுடுவேன். வச்சுட்டு ஒரு 50லேருந்து 75 கிராமுக்கு மேலே எண்ணெய் விட்டுட்டு வெந்தய பொடி போடுறேன். இதில் வெந்தயம் பொடி போடும்போது எண்ணெய் ஆல்ரெடி சூடாக இருக்கனால அந்த பொடி அப்படியே பொரிஞ்ச மாதிரி ஆகும். அதையும் எடுத்து இதில் விட்டுட்டு நம்ம கலந்துடலாம். ரொம்ப நேரம் வச்சுட்டா தீஞ்சு போயிடும், அதுக்கு ஊறுகாயோட ருச்சியை கெடுத்துடும். அந்த மாதிரி இல்லாமல் லைட்டாக இதானதுமே எடுத்து விட்டுடலாம். இது கடுகு தாளிக்கிறதுக்குன்னு வச்சுட்டுருக்கிற குட்டி பாண்லி இது போட்டாச்சு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். ஊறுகான்னா யாருக்கு தான் இப்போ பார்க்கும்போதே நாக்கு ஊறுன்னு தான் எல்லாருக்குமே ஆசை தான். ஊறுகாய் பிடிக்காதவா இருக்க முடியாது. எதுக்கும் ஒரு லிமிட் இருக்குது. சும்மா ஆள்காட்டி விரலில் தொட்டுக்கிற மாதிரி கொஞ்சமாக எடுத்து தொட்டுக்கலாம். டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும் எப்போயுமே ஊறுகாய். மோர் சாதத்துக்கு ஊறுகான்னு சொல்கிறது ஜெரிமானத்துக்காக மட்டும்தான். நீங்களும் இது மாதிரி செஞ்சு அசத்துங்க வீவர்ஸ். நான் பாட்டிலில் எடுத்து வச்சுட்டேன். Thanks for வாட்சிங்.